வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பலருக்கு பகிருங்கள். இந்த விஜயலட்சுமி, வீரலட்சுமி, அண்ணன் சீமான் ஒரு பதினாலு வருடங்களா தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ, எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சீமானோட குடும்பத்தாரையும், சீமானோட தாய் தந்தையையும், சீமானோட வளர்ச்சியையும், சீமான் கூட இருக்கிற தம்பிகளையும் இந்த அம்மா விஜயலட்சுமி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காணொலி போறாங்க, மாமா உன்னை நினைச்சுதான் நான் வாழுறேன், மாமா நீ வாழுற வாழ்க்கையை எனக்கு தேவைப்படுது, உன்னால நான் ஏழு புள்ளைய நான் கலைச்சேன், என்னை கதற கதற கற்பழிச்ச, இதுக்கெல்லாம் சாட்சி என்கிட்ட வீடியோ இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு பதினாலு வருஷமா கதற அம்மா சந்தோஷமா நீ வந்து மதுரைக்கு போய் மதுரை அம்மன் சன்னதியில தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் மாலையை மாத்தினேன், அங்க வந்து எனக்கு எல்லாமே சாட்சி மதுரை மீனாட்சி அம்மா தானே போட்டோ எடுத்து வச்சு அழுகிற. இந்த அழுகையும் கூக்குரலும் உன்னோட யூடியூப் சேனலை பார்க்குற மக்களுக்கு விவரமா புரியுது. நீ சுய நினைவில் இல்லை. உன்னை விட மூத்த நடிகைகள் காதலிச்சு எத்தனையோ பேர் ஏமாத்தி எத்தனையோ பேரை திருமணம் பண்ணிக்கிட்டு யாருமே பொது வழியில வந்து இந்த அளவுக்கு கேவலமா நடந்துகிட்டது கிடையாது. இதுல நீ கேட்கிற, நீங்களாம் தமிழர்களா, ஒரு தமிழ் பொண்ணுக்கு அவமானப்பட்டிருக்கு, நான் ஆதங்கப்படுறேன், என்னோட போர் இப்பதான் ஆரம்பம். என்ன நீ போர் தொடுக்க போற? யார் மேல போர் தொடுக்க போற? எத்தனை புருஷன் மேல நீ போர் தொடுக்க போற? நீ பதினாலு வருஷமா சொல்லியிருந்த என்ன கற்பழிச்சிட்டான், பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டா, பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டானே. இப்படி பண்ணுனா அதுக்குன்னு ஒரு தண்டனை இருக்குல்ல, அந்த தண்டனைய கோர்ட்டும் கேஸும் ஜட்ஜியும் அவருக்கு கொடுப்பாங்க. அந்த நேரத்துல பார்த்து நீ ரசிச்சு சந்தோஷப்படு. அது இல்லாம ரொம்ப என்னென்னலாம் கேவலமான வார்த்தைகள் பேச முடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலி. அதுவும் சீமான் வந்து எங்கேயாவது ஒரு கலந்துரையாடல், எங்கேயாவது ஒரு போராட்டம், கட்சி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம், இப்படி நடக்கும் போதுதான் நீ ஒரு ஒரு காணொலி அழுகுவ, அப்படியே மூக்க ஒழுகிட்டு அழுவ. நீ நடிச்ச படமே பாதியில நிக்கிறதுக்கு யாரடா நீ மன்மதாங்கிற திரைப்படம் பிரபுதேவா நடிச்சது, இயக்குனர் மாரிமுத்து அவர்கள் இயக்கியது, தயாரிப்பாளர் ஹேம்நாத் பாபு அவர்கள் தயாரிச்ச படம் பாதியில நிக்கிறதுக்கே நீ தானே விஜயலட்சுமி காரணம். அது முதல் படத்திலேயே நீ அந்த பாடு படுத்தினாங்க போது இத்தனை ஆண்டு காலம் உன்னோட கண்ணீரும் உன்னோட வேதனையும் விசும்பலும் யாருக்குமே காதுல உழுவல. என்னடா தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு கேக்குற. நீ கர்நாடகாரி பொண்ணுன்னு உலகத்துக்கே தெரியும். அதனாலதான் கர்நாடகரா இருந்த பிரபுதேவா மாஸ்டரும் நீயும் எந்த அளவுக்கு அந்நியமா அந்த முதல் படத்துல இருந்தீங்க. அதனால அந்த காமெடி நடிகர் உங்களை வந்து என்னென்னலாம் பேசினாருங்கிறது நான் கூட இருந்து பார்த்தேன். விஜயலட்சுமியோட பின்னணி என்ன?
ஏதோ ஒரு முரட்டு உருவமா சீமான் கிடைச்சிட்டாரு. அவரை வச்சு முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா வாழலாம்னு நினைச்ச கட்சி ஆரம்பிச்சாரு. அவரோட வளர்ச்சி வேறு விதமா மாறி போச்சு. எங்க அவர் கூட இருந்தா தேசிய பாதுகாப்பு அமைப்புல நீயும் கைது பண்ணுவான்ட்டு இந்த நேரத்துல ஓட்டம் பிடிச்ச. அதன் பிறகு பலர் கூட, பல நடிகர்கள் கூட நீ நடிச்ச, அவங்க கூட நீ தொடர்புல இருந்துட்டு நண்பர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறாரு. அவருக்கு உன்னால பதில் சொல்ல முடியல. உன் கூட இருக்க வீரலட்சுமிக்கு உன்னால பதில் சொல்ல முடியல. உன் கூட இருக்கிற முக்தாருக்கு பதில் சொல்ல முடியல. வெக்கம் கெட்ட நாய்களா அப்படின்ட்டு சொல்ல மறந்த காதல் கதை. என்ன காதல் உன்னோட காதல்? ஒன்பது பேர்ட்ட கா காதலிச்சுட்டு ஒன்பது புள்ளைய கலைச்சிட்டு நான் வந்து உத்தமி, நான் வந்து சீமானை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவன் தான் எனக்கு மாமன் அப்படின்ட்டு அவரை திட்டி பேசிட்டு அவர்கிட்ட நீ நிவாரணம் எதிர்பார்க்கிற. சீமானை அசிங்கப்படுத்திட்டு அவர் கட்சியில வளர விடாம பண்றதுக்கு, அவர் கட்சியை கலைக்கிறதுக்கு, அவர் உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி நீ வந்து குளிர் காயலா நினைக்கிறிய விஜயலட்சுமி. இப்போ ஒரு காணொலி பார்த்தேன், நான் போர் தொடங்க போறேன், நீங்க ரெடியா இருங்க, நான் வந்து யார் யாரெல்லாம் என் மேல வந்து பாலியல் தொழிலாளின்னு சொன்னாங்களோ, கேவலமா பேசினாங்களோ அவங்க மேலெல்லாம் நான் கோர்ட்ல கேஸ் போட போறேன். நீ எத்தனை கேஸ் போட்டாலும் எத்தனை கதர் கதர்னாலும் தமிழ்நாட்டுக்காரன், தமிழ்நாட்டு மக்கள் பரிதாபத்துக்கு உள்ளானவர்கள் தான். எந்த பெண்ணுக்கும் தீங்கு நினைக்க கூடாதுன்னு சொல்றவங்க தான். அப்படி இருக்கும்போது உனக்கு சப்போர்ட் பண்ற மற்ற கட்சிகள், உனக்கு சப்போர்ட் பண்ற தூண்டி விட்டு உன்னை வச்சு சம்பாதிக்கிற யூடியூபர்கள் தலைப்புகளை வச்சு அப்படியே லட்சக்கணக்கில் அவங்க சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அது கூட தெரியாத ஒரு நடிகையா நீ இருக்கிற, அழுவுற, தினமும் எதிரில் உட்காந்து மூக்க தொங்கப்பட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கிற. சீமான் விஜயலட்சுமி லீக்கான வீடியோ, மக்கள் கருத்து, மக்கள் என்ன கருத்து சொல்லுவாங்க? இன்னைக்கு எந்த அரசியல்வாதிகள் எத்தனை பொண்டாட்டி வச்சிருக்காங்க, எத்தனை குழந்தைங்க வச்சிருக்காங்க, எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்கிறது உனக்கு தெரியாத விஜயலட்சுமி? ஏன் என்ன உனக்கு தேவை? அதுக்கு நீலாம்பரி மாதிரி, படையப்பா நீலாம்பரி மாதிரி நீ மாறி இருக்கணும். பதினாலு வருஷம் சிறைவாசமா இருந்திருக்கணும். நீ பதினேழு புள்ளைய பெற்றுக்க, இருபது புள்ளைய பெற்றுக்க, அந்த பிள்ளைங்களை நீ வந்து சீமானோட பிள்ளை தான் நிரூபிச்சிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு அவரை சொல்லிட்டாரு, அவர் கூட சப்போர்ட் பண்ணவங்க வந்து கலைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதை சொன்னா குழந்தைய கலைச்சதே உன்னோட திமிர் தானே, உன்னை சார்ந்தவங்களோட திமிர் தானே. எத்தனை குழந்தைய நீ கொல்லுவ? கொல்ல சொன்ன குழந்தைய, அந்த குழந்தைகளுக்கு உயிருக்கு நீ பதில் சொல்லணும்ல. இறைவன் ஒருத்தன் இருக்கான்ல, அந்த இறைவனுக்கு நீ பதில் சொல்லணும். உண்மையாவே நீ காதலிச்சு உண்மையாவே அவர் கூட வாழணும்னு நினைச்சிருந்தா எத்தனையோ நிலைகள்ல எத்தனையோ பேர் உங்ககிட்ட பேசும்போது நீ படிஞ்சு வந்திருப்ப. அதுவல்ல உன்னோட நோக்கம். பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு மாபெரும் தலைவனா இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் அவருக்கு ஓட்டு போட்டு இந்திய தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று மாபெரும் தலைவனா ஒரு மணி நேரம் மக்களோட கருத்துக்களை எடுத்துரைத்து இத்தனை ஆண்டு காலம் ஜெயிலுக்கு போய் இத்தனை போராட்டம், தன்னோட தாயை கஷ்டப்படுத்திருக்க, கூட பிறந்த அக்கா தங்கையில கஷ்டப்பட்டிருக்க, ஏன் அவங்க கட்டின மனைவிய அவங்க பிள்ளைகளை நீ வந்து கேவலமா பேசியிருக்க? அதுவெல்லாம் உனக்கு அருவருப்பா தோணலையா? அருவருப்புங்கிறது ஒரு பொம்பளை எப்படி இருக்கணுங்கிறத முன்னால் உள்ள நடிகைகள் எத்தனையோ பேர் இன்னைக்கு வாழ வட்டியா வீட்டோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் உனக்கு பார்த்தா தெரியாதா? நீ இன்னைக்கு சொல்ற சீமான் என்னை கெடுத்தாரு, சீமான் என்னை கெடுத்தாருன்னு. பழம்பெரும் நடிகர் நம்ம சுமன்ட்டு ஒரு நடிகர் அன்னைக்கு ஓஹோன்னு இருந்த காலத்துல எத்தனையோ பெண்களை எத்தனையோ விதத்துல அவர் வீடியோ எடுத்து கற்பழிச்சு அந்த வீடியோக்கள் லீக் ஆகி எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து அதுக்கப்புறம் ஜெயிலிருந்து வெளியில வந்து இன்னைக்கு மூத்த ஒரு வில்லன் நடிகராக குணச்சித்திர நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்க சுமனை விட கொடுமையானவரா இந்த சீமான்? நீ திட்டமிட்டு அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு உன்னோட பர்த்டேவில் அவருக்கு பீரு கொடுத்தியா இல்ல சரக்கு ஊத்தி கொடுத்தியா? அவரு சாப்பிட்றவர் தான், அதை மறுக்கலையே. அப்படி கொடுத்து அவரு கூட நீ போட்டோ எடுத்து அவரை பேச வச்சு நடிக்க வச்சு டைலாக் பேச வச்சு நீ வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு வந்து இப்ப மிரட்டுற உருட்டுற கேள்வி மேல கேள்வி கேட்கிற. இங்க உள்ள தமிழர்கள்லாம் ஒரு தமிழ் பொண்ணுக்கு நீ தமிழ் பொண்ணு இல்லையே, தமிழ் பொண்ணோ கன்னடா பொண்ணோ இல்ல கேரளா பொண்ணோ எந்த பொண்ணா இருந்தாலும் தமிழர்களுக்கு அனுதாபம் உண்டு, தமிழர்களுக்கு பரிதாபம் உண்டு, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா உன்ன மாதிரி பெண்களுக்கு எத்தனை நடிகர் மேல எத்தனை தயாரிப்பாளர் மேல எத்தனை கூட உனக்கு உதவி பண்ணாங்க மேல நீ கம்ப்ளைண்ட் பண்ணி அசிங்கப்பட்டிருக்க. அவங்களெல்லாம் உன்னை சே நாயன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களெல்லாம் உன்னால சமாளிக்க முடியல. ஆனா சீமான் வந்து உன்னை விட்டு ஒதுக்கிட்டு நீ வேண்டாம், உன்னோட செயல் சரியில்லை, உன்னோட நடத்தை சரியில்லை அப்படின்ட்டு போயிட்டாரு. போனவரை கூப்பிட்டு வச்சுட்டு எனக்கு செய்யல எனக்கு செய்யலன்னு சொன்னாக்க எந்த வகையில நியாயமானது? அது புரியல விஜயலட்சுமி. உங்க கூட நான் பணியாற்றிருக்கேன், உன்னை கூட நான் வந்து வயசுல மூத்தவனா இருப்பேன். நீ நடிச்ச யாரடா நீ மன்மதா திரைப்படத்தோட பிளாஷ்பேக்கை கொஞ்சம் நினைச்சு பாரு. பிரபுதேவா, நம்ம வடிவேலு, இயக்குனர் மாரிமுத்து, நம்ம ஏம்நாத் பாபுஜி, இவங்களால தயாரிக்கப்பட்ட படமே நிக்கிறதுக்கு காரணமான நீ தான் இந்த உலகத்தை டேய் சீமா தேவடியா பையங்கிற, அவச்சாரி மோனங்கிற, சீமானுக்கு முன்னாடி எனக்கு நிச்சயதார்த்தம் ஆடிச்சுங்கிற, என்கேஜி மா உன்னை வந்து யாருக்கு எடுத்தது? கோயில்ல போயிட்டு போட்டோ எடுத்து வச்சு அழுகுற. அதாவது அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குன்னு சில மரியாதை உண்டு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குன்னு ஒரு பக்தி உண்டு, அவங்களுக்குன்னு சில பக்தர் இருப்பாங்க. அந்த போட்டோ வச்சுட்டு அம்மாவுக்கு முன்னாடி தான் எனக்கு தாலி கட்டினா, அம்மாவுக்கு முன்னாடி தான் தா மாலையை வீசி எறிஞ்சான், அவன் செஞ்ச டார்கெட் என்னால் தாங்க டார்கெட்டு தாங்க முடியாத நீ போயிட்டேல பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கும்போது அந்த சூடு சொர்ணோட உனக்கு தெரியல, அது கூடவா உனக்கு இல்லாம அவர் கூட நீ வந்து வாழணும்னு ஆசைப்படுற. வாழணும்னு நினைச்சவ கதற கதற கற்பழிச்சான எவ்வளவு சொல்லுவாளா? தயவு செய்து ஜிஎம்பி மாயவரம் வாசனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?
ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.